இந்த சகர் சாப்பாடு சமீப காலங்களாக ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி எல்லாம். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, செய்யக்கூடாத ஒரு காரியத்தை இலவச சகர் சாப்பாடுல செய்யறாங்க. அது என்ன தெரியுமா? எல்லாருடைய ஜக்காத் காசை வாங்கி சாப்பாடாக்கி போடுறாங்க. யார் சோறு திங்கிறது யாரு? அதே பணக்கார வீட்டு புள்ள, அதே வசதியான புள்ள. ஜக்காத் கொடுக்கறவன் தான் அங்கேயும் போய் சாப்பிடுறான். நம்ம இளம் வயசு பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசை, ஜாலி, இன்னைக்கு அங்க போய் சாப்பிடுவோம், சாப்பாடு எப்படி இருந்துச்சு டேஸ்ட் பாக்குறதுக்காக வேண்டி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பள்ளிக்கும் போய் டேஸ்ட் பார்த்து இங்க பரவாயில்ல, கடைசி பெருநாள் அன்னைக்கு சர்டிபிகேட் கொடுப்பாங்க, எந்த பள்ளியில சகர் சாப்பாடு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்காக சாப்பாடு போடும். இது என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த சகர் சாப்பாட்டுக்கு உண்டான மரியாதையே கெடுத்துருச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சகர் சாப்பாட்டுல பரக்கத்து இருக்கு. பரக்கத்துனா என்ன? கொஞ்சமா சாப்பிடணும், வயிறு நிறையணும், அதுதான் பரக்கத்து. பரக்கத்து இருக்குன்னு சொன்னாங்க. சகர் சாப்பிடுங்க கண்டிப்பாக, சகர் சாப்பிடாம நோன்பு வைக்காதீங்க. சகர் சாப்பாட்டில் பரக்கத்து இருக்கு, கொஞ்சமா சாப்பிடுங்க, வயிறு நிறையும். நல்லா பிடிக்கிறதுக்காக வேண்டிய சகருக்கு போறாங்க. எங்க கோழிக்கறி, எங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கோ அங்க இன்னைக்கு போலாம், இங்க இது ஒரு சர்வசாதாரண ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு பொடுபோக்கான விஷயமாக இன்னைக்கு இலவச சகர் சாப்பாடுங்கிறது மாறி போச்சு. பெரிய தப்பு பண்றோம், தப்பு செய்யக்கூடாது. இன்னொன்னு, எந்தெந்த இடங்கள்ல ஜக்காத்துடைய காசை வாங்கி சகர் சாப்பாடு போடுறாங்களோ அந்த சாப்பாட்டை ஒருவேளை வசதியானவங்க போய் சாப்பிட்டாங்கன்னா அவங்க ஜக்காத்தே கூடாது. ஏழைகள் மட்டும் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு இவர் ஜக்காத் காசுல சாப்பாடாக்கி போடுறாரு, கூடும், தப்பு கிடையாது, கொடுக்கலாம். ஆனா எங்கேயுமே அப்படி பண்றது இல்ல. எந்த பள்ளிவாசல்ல இலவச சகர் சாப்பாடு இருந்தாலும் எங்கேயுமே ஏழைகளுக்கு கொடுக்கறது இல்லை. இன்னும் சொல்ல போனா ஐடில ஒர்க் பண்றவன் தான் அதிகமா இலவச சாப்பாடு தேவைப்படுது. பாவம், எல்லாம் அங்கங்க தனியா தங்கி இருக்காங்க, குடும்பங்கள் இல்ல, அவங்களுக்கு சகர் சாப்பாடு தேவைப்படுது. அவங்களுக்கு தான். அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம்? பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாயா அஜத்து கொடுக்குற மாதிரி ஒன்றரை லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். ஒன்றரை லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருத்தர், ஜக்காத் கடமையான ஒருத்தர், அவர் தான் போய் சாப்பிடுறாரு, அவருக்கு தான் சாப்பாடு கொடுக்கிறோம். அவருக்கு சாப்பாடு கொடுக்கிறது, இலவச சாப்பாடு கொடுக்கிறது ஜக்காத் காசை வாங்கி கொடுக்கலாமா? பல இடங்கள்ல ஜக்காத் காசை வாங்கி இலவச சாப்பாடு சகர் சாப்பாடு போடுற கொடுமைகள் நடக்குது. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நாங்க பத்துல ஒன்பது ஹலாலான விஷயத்தை விட்டுருவோம். ஏன் தெரியுமா? ஒரு விஷயம் ஹராமாக இருக்குமோ என்கிற சந்தேகத்துக்காக. ஒரு விஷயத்துல எங்களுக்கு ஒரு சுபுகா வந்துச்சுன்னா, சந்தேகம் வந்துச்சுன்னா, இதுல சந்தேகம் வந்ததுனால ஒன்பது விஷயம் ஹலால், இதை செய்யலாம்னு இருக்கும்ல, அந்த ஒன்பதையும் நாங்க செய்ய மாட்டோம். உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. இப்ப சகர் சாப்பாடு போடுறோமே, எந்த சாப்பாட்டுல போட்டாங்க, யார் காசுல போட்டாங்க, என்ன எதுவுமே நமக்கு தெரியாது, ஆனா சாப்பிட்டு வந்துடுறோம். இந்த பேணுதல் நமக்கு வேணும்.
ரமலான் எப்படி இருக்கணும் தெரியுமா? நாம கொடுக்கிற ரமலானா இருக்கணும், நாம கையேந்துகிற ரமலானா இருக்கக்கூடாது. நாம கையேந்துறது ரமலான்ல அல்லாஹ்விடத்தில் மட்டுமா இருக்கணும், அல்லாஹ்ட்ட மட்டுமே கையேந்தணும். ரமலான் ரொம்ப பரக்கத் பொருந்திய மாதம், என்ன கேட்டாலும் தருவதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறார். அதனால அல்லாஹ்ட்ட கேட்கணும், அல்லாஹ்ட்ட கேட்டு வாங்கணும். என்ன தேவை அத்தனையும் அல்லாஹ்ட்ட கேட்கலாம், தப்பில்லை. ஆனா என்ன செய்யக்கூடாது? எங்கேயும் போய் கையேந்த கூடாது, யாரிடத்திலையும் போய் கையேந்த கூடாது, இலவசங்களுக்கு அலையக்கூடாது, யார் யார் எங்கெங்க என்னென்ன கொடுக்கறாங்க என்று தேடக்கூடாது, அங்க போகக்கூடாது, அதை விளையாட்டுத்தனமாக கூட செய்யக்கூடாது. நாம ஒரு முடிவு பண்ணணும். என்ன முடிவு தெரியுமா? இந்த ரமதான் இன்ஷா அல்லாஹ் நான் அதிகம் கொடுத்த ரமதானாக இருக்க வேண்டுமே தவிர நான் அதிகம் பெற்ற ரமதானாக இருக்கக்கூடாது. அடுத்தவன் டென் வாங்கின ரமதானா இருக்கக்கூடாது, நான் கொடுக்கிற ரமதானாக இருக்கணும். இது என்னுடைய பேணுதலுடைய உச்சகட்டமா இருக்கணும். நம்முடைய பேணுதல் எப்படி இருக்கணும்னா, நாம நாலு பேருக்கு நோன்பு திறக்க வைக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அது தேவையானது, அவசியமானது, அதில் நன்மை இருக்கிறது. ஆனா நாம நாலு பள்ளிவாசலுக்கு போய் நோன்பு திறக்கணும்னு நினைக்க கூடாது. வாய்ப்பு இருக்கு, பள்ளிவாசல் பக்கத்துலதான் வீடு இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுல நம்முடைய ஹலாலான பணத்திலிருந்து நோன்பு திறந்துட்டு வந்து தொழுறது தான் பெஸ்ட். பள்ளிவாசல்ல இருந்து நோன்பு திறக்கிறது சிறப்பே கிடையாது. பள்ளிவாசல்ல தொழுறது தான் சிறப்பே தவிர பள்ளிவாசல்ல நோன்பு திறக்கிறது சிறப்பு கிடையாது. வீடுகள் சேர நெஜர் முறைக்கிறாரு, அப்புறம் கஞ்செல்லாம் வேஸ்டா போயிடுமே, வேஸ்டா போனாலும் பரவாயில்ல, பள்ளிவாசல்ல நோன்பு திறக்கிறது சிறப்பே கிடையாது. நம்முடைய நமக்கு தெரியும் எது நம்மளுடைய பணம், எது ஹலாலான பணம். நம்முடைய பணத்துல பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் நோன்பு வச்சுட்டு வந்து என்ன ஏது ஒண்ணுமே தெரியாம யாரோ கொடுத்த பேரிச்சம்பழம், யாரோ கொடுத்த தண்ணி, யாரோ போட்ட கஞ்சி என்று எங்கேயோ போய் எப்படியோ சாப்பிடறோம்ல. இன்னும் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா நம்முடைய பெண்கள் ட்ரெஸ் எடுக்க போவாங்க. அந்த இருபது தாண்டிச்சுன்னா ட்ரெஸ் எடுக்க ட்ரெஸ் எடுக்க போனா எல்லா இடத்துலயும் நோன்பு திறக்கிற ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான் எல்லா. ஏன்னா இதை விட்டு கஸ்டமரை வெளியில அனுப்பக்கூடாதுதான் அவனுக்கு நோக்கம். அவனுக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு பண்ணா நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு அவன் செய்யல. இந்த சாக்கை சொல்லி வெளியில போயிட்டாங்கன்னா திரும்ப கடைக்குள்ள வர மாட்டாங்கிறதுனால அவன் அந்த ஏற்பாடு பண்ணிருக்கான். அவன் காசு என்ன காசு, ஹலாலா ஏதாச்சும் நமக்கு தெரியுமா? இந்த பதிமூணு நேரம் பதிமூணு மணி நேரம் நோன்பு வச்சுட்டு கடைசியில எவனோ யாரோ கொடுத்ததை வச்சு சாப்பிட்டு நோன்பு திறந்து நம்முடைய பதிமூணு மணி நேரம் நோன்பை வீணாக்கிறோன்ற அந்த உணர்வாவது நமக்கு இருக்கா? இருக்கணும். ரமலான் நம்மளை எப்படி மாத்தணும்னா பேணுதல் உள்ளவர்களாக மாத்தணும். இந்த ரமலான் பேணுதலான ரமலானாக நம்மள்ட்ட மாறணும். அப்ப சகர் அவசியம், சகர் தேவை, சகர் சாப்பிடணும். ஆனா அந்த சகர் சாப்பாடு நம் சாப்பாடாக இருக்கணுமே தவிர வேற எங்கேயும் சாப்பிட. ஒருத்தர் இருக்கிறார் கஷ்டப்பட்டவர், அவர்கிட்ட பணம் இருக்கு, காசு இருக்கு, ஆனா சாப்பாட்டுக்கு வழி இல்லை. பள்ளிவாசலுக்கு வாங்க, பள்ளிவாசல்ல சொல்லுங்க, எனக்கு சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க, நான் இந்த அமௌண்ட் தர்றேன், காசு கொடுத்துட்டு போய் சாப்பிடுங்க.